வணக்கம் மக்களே. தோல்வி குறித்து பேசின கேப்டன் dhoni என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தொடர்ல ஏதாவது ஒரு சில பகுதியில ஓட்டை இருந்தா பரவாயில்ல, ஆனா பெரும்பாலான வீரர்கள் சரியா விளையாடல அப்படின்னா மாற்றம் செய்யறது அவசியம்தான், இப்படியே போயிட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. இதுலயே தெரியுது சிஎஸ்கேவால அடுத்து பிளே ஆஃப்க்கு போக முடியாது, அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இப்ப இருக்காங்க. csk அணியோட பந்து வீச்சு பெருசா சன்ரைசர்ஸ் பேட்டர்களுக்கு சிரமத்தை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். கம்போஜ், சாம் கரன், பதிரனா, கலீல் அகமது இப்படின்னு 4 வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியும் இந்த ஸ்கோரை டிஃபென்ஸ் செய்ய முடியல. அன்சுல் கம்போஜ், கலீல் அகமது, ஜடேஜாவுக்கு ஒரு ஓவர் மீதம் இருந்த நிலையில dhoni அவர்களுக்கு ஓவர் வழங்காம சாம் கரனுக்கு வழங்கியது பெரிய தவறா பார்க்கப்படுது. சாம் கரன் வீசிய 2 ஓவர்கள்ல 25 ரன்கள் போயிருச்சு. அது மட்டும் இல்லாம பதிரனா, நூர் அகமது இவங்க 2 பேரும் நோ பால்களையும் வைடுகளையும் வாரி வழங்கிட்டாங்க. csk மட்டுமே 14 எக்ஸ்ட்ராஸ் வழங்கியிருக்காங்க. இதை கட்டுப்படுத்தி இருந்தாலே 10 ரன்களை சேமிச்சு சன்ரைஸ் பேட்டர்களுக்கு நெருக்கடி கொடுத்திருக்க முடியும். csk அணியோட தொடக்க ஆட்டக்காரர் ரஷித் ஷமி வீசிய முதல் ஓவர் பந்திலேயே ஆட்டமிழந்து வெளியே போயிட்டாரு. ஆனா மாத்ரே அதிரடியா பேட்டிங் பண்ணி 6 பவுண்டரிகளை அடிச்சு 4 ஓவர்ல 37 ரன்கள் உயர்த்தி இருந்தாரு. சாம் கரனை 1 டவுன்ல இறக்கியுமே பெருசா எந்த மாற்றத்தையும் சிஎஸ்கேவால செய்ய முடியல. 9 ரன்கள்ல ஹர்ஷல் பட்டேலோட பந்து வீச்சுல ஆட்டமிழந்துட்டாரு. கமின்ஸ் வீசிய 6வது ஓவர்ல மாத்ரே 30 ரன்கள் சேர்த்த நிலையில இஷான் கிஷன் கிட்ட கேட்ச் கொடுத்து வெளியே போயிட்டாரு. பவர் பிளேயோட முடிவுல csk 50 ரன்களுக்கு 3 விக்கெட்களை இழந்து இந்த சீசன்ல 6வது முறையா பவர் பிளேல விக்கெட்ஸ் இழந்து மோசமா பேட்டிங் செஞ்சாங்க csk. csk அணியில ஏராளமான மாற்றங்கள் இருந்தது. பேபி ஏபிடி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய டெவால் பிரீவிஸ், ஆயுஷ் மாத்ரே இவங்கெல்லாம் களமிறக்கி இருந்தாங்க. ரச்சின் ரவீந்திரா, அஸ்வின், திரிபாதி இவங்க யாரும் இல்ல. சாம் கரன், தீபக் ஹூடா திரும்பவும் சேர்க்கப்பட்டிருந்தாங்க. ஆனா இவ்வளவு மாற்றங்கள் செஞ்சிருந்தும் கூட csk அணியோட தோல்வியை மட்டும் மாற்ற முடியல. சேப்பாக் போன்ற வறண்ட மைதானத்துல 154 ரன்கள் அடிச்சுக்கிட்டு அனுபவமே இல்லாத பந்து வீச்சாளர்களை வச்சு டிஃபெண்ட் பண்றது அப்படின்றது மணல் கயிற்றுல மலை இழுக்கிறது மாதிரி தான் இருக்குது. முன்னொரு காலத்துல 130 ரன்கள் அடிச்சுக்கிட்டு csk defend பண்ணிருந்தாங்க. ஆனா அப்போ இருந்த வீரர்கள் பந்து வீச்சாளர்கள் வேற. இப்ப இருக்க நிலைமை படு மோசமா இருக்கு. csk அணியில பிரீவி சேர்த்த 42 ரன்கள் தான் அதிகபட்சம். அடுத்ததா ஆயுஷ் மாத்ரே 30 ரன்கள் சேர்த்திருந்தாரு. மற்ற வீரர்கள் 20 ரன்களுக்குள்ள ஆட்டமிழந்து ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. csk அணி 13வது ஓவர்ல 4 விக்கெட் இழப்புக்கு 114 ரன்கள் சேர்த்து வலுவாவே இருந்தாங்க. ஸ்கோர் எப்படியோ 6 ஓவர்ல 60 ரன்கள் அப்படின்னு 180 ரன்கள் எட்டிடும்னு கணிக்கப்பட்டுச்சு. ஆனா கடைசி 6 விக்கெட்ஸ்களை 40 ரன்களுக்குள்ள csk இழந்துட்டாங்க. அதுலயும் கடைசி 3 ஓவர்கள்ல 27 ரன்களுக்கு 3 விக்கெட்ஸ் csk பறி கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி csk தொடர்ந்து சொதப்புற பட்சத்துல இது வரைக்கும் csk செய்யாத ஒரு சாதனையை செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது வரைக்குமே csk டேபிள்ல கடைசி இடத்தை பிடிச்சதே கிடையாது. சிஎஸ்கேவோட இந்த தொடர் தோல்வி தொடரும் பட்சத்துல கண்டிப்பா புள்ளி பட்டியல்ல கடைசி இடத்தை பிடிச்சு இது வரைக்கும் csk செய்யாத ஒரு சாதனையை படைக்கவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நன்றி, வணக்கம்.